To our channel. இன்றைக்கி வந்து TNPSCயில் மேக்ஸ் கிளாஸ் பார்க்க போகிறோம். அதில் வந்து காலம் மற்றும் வேலை ப்ரீவியஸ் கொஸ்டின் TNPSC என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இது வந்து என்ன மெத்தட் அப்படின்னா வந்து ஏன்றவங்க வந்து 3 நாளில் முடிப்பாங்க, பின்றவங்க வந்து 6 நாளில் முடிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்றது தான் கான்செப்டே இந்த 10 கணக்குமே. 2023இல் TNPSC கேட்டிருக்க கொஸ்டின், ஒரு வேலையை ஆகாஷ் 3 நாட்களில் முடிப்பார். அதே வேலையை ராதா முடிக்க 6 நாட்கள் ஆகும். இருவரும் சேர்ந்து செய்தால் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இதுதான் கொஸ்டின்னு. இதை வந்து ஷார்ட்கட்டில் எப்படி போடலாம் அப்படின்றத பார்ப்போம். இது வந்து LCM மெத்தடில் தான் வந்து கண்டுபிடிக்கணும். இந்த கணக்கு வந்து எத்தனை நாட்களில் வந்து சேர்ந்து முடிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும் இந்த ஷார்ட்கட்டு. 3 × 6, இதை மொத்தமாக கீழே வந்து கூட்டிக்கணும் 9, மேலே வந்து பெருக்கிக்கணும், கீழே 9 போட்டுக்கோங்க. அப்படி ஏன்றவர் 3 நாட்கள், ராதா வந்து 6 நாட்கள். இது மொத்தத்தையும் கூட்டினா 9. இப்போ இதை அடித்து பார்க்கணும். 3 9 2 3 6. இங்கே 3க்கும் 3க்கும் கேன்சல் ஆயிரும். ஆன்சர் வந்து 2 நாட்கள். இந்த மாதிரி மெத்தடு எல்லாத்துக்குமே. இப்போ ஏ என்பவர் ஒரு வேலை எத்தனை நாளில் செய்கிறார்னா 20 நாட்களிலும், பி என்பவர் அதே வேலையை 30 நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்றவர் வந்து 20, பின்றவர் வந்து 30, மொத்தம் சேர்த்தா மொத்தம் 50. இப்போ இங்கே 0க்கு 0 அடிச்சுக்கிறோம். இங்கே ஓரஞ்சு 5, நாலஞ்சு 20. இப்போ 4ஐயும் 3ஐயும் பெருக்கணும். 12 நாட்கள். 4 3 12. இப்போ ஆன்சர் வந்து 12 நாட்கள் கிடச்சிருச்சு. நம்ம இந்த LCM அந்த மெத்தட் போடுறதுக்கு டைம் எடுக்கும், அதுக்காக இந்த மெத்தட்லேயே போட்டுடலாம் ஈஸியாக. என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஏன்றவரையும் பின்றவரையும் ஃபஸ்ட்டு வந்து பெருக்கிக்கிட்டு கீழே வந்து ப்ளஸ் பண்ணிக்கிறோம். அது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணி போட்டு அடித்து ஆன்சர் வருது. அதுதான் கான்செப்டே. அடுத்த சம், ஏ என்பவர் ஒரு வேலையை 30 நாட்களில் செய்து முடிப்பார். பின்றவங்க வந்து அதே வேலையை 40 நாட்களில் செஞ்சு முடிப்பாங்க. எனில் ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பாங்க அப்படின்னா வந்து கேட்டிருக்காங்க 2022 TNPSC எக்ஸாமில். இந்த மெத்தடு வந்தாலே என்ன பண்ணுறோம், 30 × 40 மேலே பெருக்கிக்கிட்டு கீழே வந்து என்ன பண்ணணும், ப்ளஸ் பண்ண சொல்லியிருக்கேன்னா 70. இப்போ அடிக்க முடியுதா அப்படின்னு பார்ப்போம். ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல். இப்போ வந்து 4ஐயும் 7ஐயும் அடிக்கவே முடியாது, 3ம் அடிக்க முடியாது. அப்படின்றதுனால முன்னாங்க 12, 0 சேர்த்து கீழே 7. இப்போ அடித்து பார்க்கணும். இப்போ இதை வந்து அடிங்க. ஓரேழு 7, இப்போ மீதி வந்து இங்கே 5 இருக்கும். இப்போ 7 7 49. இப்போ மிச்சம் 1 இருக்குது அப்படின்றதுனால இது வந்து பின்னம். இப்போ 17 அப்படின்றது ஆன்சரு. மீதி 1 இருக்கிறதுனால 7ல் ஒரு பங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், அடிச்சிட்றோம். அடிச்சுட்டு ஆன்சர் வந்துடுது 120/7 அப்படின்ட்டு வந்துருச்சு. இப்போ இதை அடித்தா 17 வருது. மீதி ஆனால் 1 இருக்குது அப்படின்றதுனால இந்த 7ல் 1 இதான் ஆன்சர். 17 7/1 நாட்கள் தான் ஆன்சர். புரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அஞ்சாவது சம்மும் அதே மெத்தடு தான், பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. எப்போதும் போலவே நம்ம போட்டுப்போம். ஒரு ஆண் ஒரு வேலையை தனியாக 3 நாட்களில் முடிப்பார். அதே வேலையை ஒரு பெண் தனியாக 9 நாட்களில் முடிப்பார். அதே வேலையை இருவரும் இணைந்து எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போதும் போல் 3 × 9, கீழே வந்து என்ன பண்ணணும், ப்ளஸ் பண்ணிக்கணும். 12 போட்டு எதில் அடிக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். மூணாயிரம் பல்ல அடிக்கலாம். 4 3 12, மும்மூணு 9. இப்போ 4ஐயும் 3ஐயும் வந்து அடிக்க முடியாது அப்படின்றதுனால மும்மூணு 9/4. இப்போ 4ல் வந்து 9, ஒரு நாங்க 4, 2 4 8. இங்கேயும் அதே மாதிரி மீதி 1 இருக்குது அப்படின்றதுனால 2 போட்டுட்டு 1/4. இங்கே பாருங்கள், ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். 2 1/4 நாட்கள் தான் முடிப்பாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை. அடுத்து ஒரு வேலையை ஏ பி என்ற இருவர் 4 6 நாட்களில் செய்து முடிப்பார். இவ்விருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்களின் எண்ணிக்கை. இதுவும் அந்த பின்ன கணக்கு தான். எப்போதும் போல் 4 × 6, 4 6 கூட்டினா மொத்தம் எத்தனை, 10 போட்டாச்சா? இப்போ வந்து அடிக்க முடியுதா அப்படின்னு பார்க்கலாம். அடிக்க முடியுது. ஐ 2 10, மூவி 2 6. இப்போ இங்கே அடிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணலாம், 4 3 12/5 அப்படின்னு போட்டுக்கலாம். அது மாதிரி இங்கேயும் வந்து ஓரஞ்சு 5, 2 5 10. இப்போ மீதி எத்தனை நாட்கள் இருக்குது, 2. இதை வந்து தசமத்தில் எப்படி எழுதணும்னா 2 நாட்கள், மீதி 2 இருக்குது. கீழே வந்து எத்தனை கொடுத்தோம், 5. ஓகேவா? இந்த மாதிரி பின்னத்தில் எழுதணும். 5 பகுதி இருக்கிறதுனால கீழே வந்து 5 அப்படின்றத போடுறோம். இங்கே ஆன்சர் வந்து எத்தனை, இங்கே பாருங்கள், சி ஆன்சர் வந்திருக்கு 2 2/5 நாட்கள். அடுத்த கணக்கு, ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறார்கள். ஆண் ஒரு வேலையை 4 நாட்களில் செய்து முடிப்பார். ஒரு பெண் அதே வேலையை 12 நாட்களில் செய்து முடிப்பார். அவ்வேலையை இருவரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? 2016 TNPSC கொஸ்டினில் கேட்டிருக்காங்க.
எப்போதும் போல் 4 இன்ட்டு 12, 12ஐயும் 4ஐயும் ப்ளஸ் பண்ணால் எத்தனை? 16. இப்போ வந்து அடித்து பார்க்கணும். ஒரு நாங்க நாங்கு நன்னாங்க 16. இப்போ அடித்து பார்ப்போம். ஓர் நாங்க நாங்கு முன்னாங்க 12. ஆன்சர் வந்து 3 நாட்கள். இந்த டி ஆன்சர் வந்துருச்சு பாருங்கள். 3 நாட்கள் தான் சரியான ஆன்சர். இப்போ வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம் தரப்போகிறேன். இதை நீங்கள் வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் இதோட ஆன்சர் என்னென்னு. ஏ ஒரு வேலையை மட்டும் 60 நாட்களிலும் பி மட்டும் 20 நாட்களிலும் செய்ய முடியுமானால் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள். இந்த ஒரே மெத்தட் தான், மேலே உள்ள மெத்தட் தான் கீழேயும். நீங்கள் போட்டுட்டு ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேலையை ஒரு ஆண் 4 நாட்களிலும் ஒரு பெண் 12 நாட்களிலும் செய்து முடிப்பார். அவ்விருவரும் சேர்ந்து வேலை செய்தால் அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள். இதுவும் 2017 கேட்டிருக்காங்க. மொத்தம் இதில் 4 இன்ட்டு 12, கீழே வந்து ப்ளஸ் பண்ணி போட்டால் 16. இதை அடிக்கணும். நன்னாங்கு 16, முன்னாங்கு 12. இப்போ அடிக்கலாம். ஒரு நாள் நாங்கு இங்கே அடிச்சிடலாம். இப்போ ஆன்சர் வந்து 3 நாட்கள். ஆப்ஷன் சியில் இருக்க ஆன்சரு. அடுத்து இது வந்து ஒரு வேறு மெத்தடு. இது வந்து மணி கணக்கில் கொடுத்துருப்பாங்க. ஒரு வேலையை ஏன்றவங்க வந்து ஒரு வேலையை, அதாவது பாரி வந்து 4 மணி நேரத்தில் செய்கிறாரு, யுவன்றவர் அதே வேலையை 6 மணி நேரத்தில் செய்கிறாங்க. எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதே ஸ்டெப்பு தான் நம்ம இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். 4 இன்ட்டு 6, இங்கே ப்ளஸ் பண்ணால் 10. இதை வந்து அடிக்கணும். 5 2 10, 2 2 4. இப்போ இங்கே வந்து அடிக்க முடியாது அப்படின்றதுனால 6 2 12 பை 5. இங்கே வந்து என்ன பண்ணணும்னா ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, மீதி 2 இருக்குது அப்படின்றதுனால இப்போ நமக்கு 2 மணி நேரம் அப்படின்னு கிடச்சிருச்சு. ஆனால் இங்கே ஆப்ஷனில் பார்த்தா எல்லாமே 2 மணி 2 மணி அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால திருப்பி நம்ம வந்து போட்டு பார்க்கலாம். இது மாதிரி இந்த இடத்துல 3 மணி 4 மணி அப்படின்னு கொடுத்தா நம்ம 2 மணியை சூஸ் பண்ணிக்கலாம், டைம் வேஸ்ட் பண்ணாமல். ஆனால் இங்கே 2 மணி அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் போட்டு பார்த்துடலாம். இதை வந்து பின்னத்தில் எப்படி எழுதணும்னா இங்கே 5 கொடுத்துருக்கிறதுனால 2/5 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஆன்சர் 2/5. நம்ம வந்து மணி, ஒரு மணினா எத்தனை? 60 நிமிடங்கள் தான் ஒரு மணி அப்படின்னு கணக்கிடுவோம். அப்படிங்கிறதுனால 60 நிமிடங்கள் அப்படின்றத எடுத்துக்கலாம். இப்போ இதை அடித்து பார்க்குறோம். ஓரஞ்சு அஞ்சு, பன்னெண்டஞ்சு 60. ஓகேவா? இப்போ 12ஐயும் 2ஐயும் பெருக்குனா மொத்தம் எத்தனைனா 24 நிமிடங்கள். ஆன்சர் வந்து இ ஆன்சர் 2 மணி 24 நிமிடம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நடத்துறது புரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.